தனியார் நிறுவனத்துடன் இணைந்து பொதுமக்களை தாக்கிய திமுக பஞ்சாயத்து தலைவர். திருப்பூர் மாவட்டம் மங்களம் அடுத்த வேட்டுவபாளையம் பகுதியில் உள்ள சுடுகாட்டின் அருகாமையில் கழிவுநீர் தேங்கி நிற்பதால் சுடுகாட்டில் ஊற்று நீர் சுரப்பதாகவும், இதனால் சடலங்களை அடக்கம் செய்ய தோண்டும் குழியில் தண்ணீர் ஊற்று ஏற்படுவதாகவும், கழிவுநீரை வெளியேற்ற சாலை இடையே பாலம் அமைக்க அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்து வந்தனர். இந்த நிலையில் வடிகால் வசதி ஏற்படுத்த தரைப்பாலம் அமைக்க பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் அந்த பகுதியில் அமைந்துள்ள பரமசிவம் என்பவருக்கு சொந்தமான நூற்பாலை வழித்தடம் பாதிக்கும் என பாலத்தை மாற்றி அமைத்ததாகவும், இதனால் கழிவுநீர் வெளியேறாமல் மீண்டும் சுடுகாட்டில் தண்ணீர் தேங்கும் என்பதால் உரிம முறையில் பாலம் அமைக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். இது தொடர்பாக வேட்டுவபாளையம் பஞ்சாயத்து தலைவர் மூர்த்தியிடம் பொதுமக்கள் கேட்டபோது அவர்களை திமுக பஞ்சாயத்து தலைவர் மூர்த்தி நூற்பாலையில் பணியாற்றும் வடமாநில தொழிலாளர்களை கொண்டு தமிழர்களை தாக்கியதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனால் அதிர்ச்சியடைந்த பொதுமக்கள் மங்களம் திருப்பூர் சாலையில் அமர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். அரை மணி நேரத்திற்கும் மேலாக சாலை மறியல் நீடித்ததால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு சென்ற மங்களம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொள்ளப்படும் என உறுதி அளித்ததைத் தொடர்ந்து பொதுமக்கள் சாலை மறியலை கைவிட்டனர். பொதுமக்களை பஞ்சாயத்து தலைவர் வடமாநில தொழிலாளர்களை வைத்து தாக்கிய சம்பவம் தொடர்பாக வீடியோ காட்சிகள் வெளியானதை தொடர்ந்து அப்பகுதியில் ஏராளமானோர் கூடி வருவதால் அங்கு பதட்டமான
பொதுமக்களின் மீது அடியாட்களை ஏவி விட்டு தகாத முறையில் நடந்து கொண்ட தலைவருக்கு காவல்துறையே, காவல்துறையே, வழக்கு போடு, வழக்கு போடு, பஞ்சாயத்து தலைவர் மீது வழக்கு போடு, வழக்கு போடு, வழக்கு போடு, வழக்கு போடு, ஏவி விட்ட முதலாளி மீது வழக்கு போடு, வழக்கு போடு. நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். பொதுமக்களை அடிக்க தூண்டிய
பேசுங்க.
நாங்கள் வந்துங்க மங்களம் பஞ்ச மங்களம் பஞ்சாயத்து வேட்டுவாளையம் கிராமத்தை சேர்ந்த பொதுமக்கள். நாங்கள் நாங்கள் இப்போ எதுக்கு இங்கே வந்திருக்கோம் அப்படிங்கிறத நான் ஃபஸ்ட்டு உங்ககிட்ட சொல்லிடுறேன். எங்கள் ஊரில் சுடுகாட்டுக்கு இடையில ஒரு ரோடு போயிட்டு இருக்கு. அதுக்கு இடையில ஒரு பிரிட்ஜு கட்டுறதா ஒரு பிளான். அவங்க பிரிட்ஜு கட்டுறது வந்து என்ன பர்பஸ்ங்கிறது தெரியல. பிரிட்ஜு கட்டுறது பார்த்தோன்னா அந்த தண்ணி வந்து வேற எங்கேயும் வெளியே போகாது, சுடுகாட்டுக்குள்ளேயே தேங்கி நிற்கிற மாதிரி தான் ஒரு பிளான் இருக்கு. அதனால நாங்கள் என்ன சொன்னோம் அப்படின்னா, தண்ணி வெளியே போகணும், தண்ணியை வெளியேற்றுறதுக்கான பிரிட்ஜு தான் வேணும், அதனால இடத்த மாற்றி போடுங்க அப்படின்னு தான் கேட்டோம். அப்போ சரி அப்படின்ட்டு பேசிக்கலாம் அப்படின்ட்டாங்க. அப்போ லாஸ்ட் சண்டே அன்னைக்கு ஒரு மீட்டிங் வச்சாங்க. அந்த மீட்டிங்ல சரி பொதுமக்கள் சொல்றதுவே நாங்கள் பண்ணிக்குவோம், மாற்றி கட்டிக்கலாம்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் ஒன் வீக்காக எதுவும் நடக்க கிடையாது. முந்தா நாள் வந்து ஏதோ இடையில வந்து ஊருக்குள்ளே ஏதோ பிரச்சனை நடந்திருக்கு, அதை பற்றின டீட்டெயில் எனக்கு எதுவும் தெரியல. அதுக்கப்புறம் நேற்று காலையில் திரும்ப பிரிட்ஜு வேலை ஆரம்பிச்சிருக்காங்க. பிரிட்ஜு வேலை ஆரம்பிக்கும் போது பொதுமக்கள் போய் கேட்டிருக்காங்க, இந்த இடத்துல வேண்டாம் மாற்றி கட்டுறேன்னு சொன்னீங்கல்ல, அப்போ நீங்கள் மாற்றி கட்டுறேன்னு சொன்ன இடத்துல கட்டுங்க அப்படின்னு சொன்னப்போ இவங்க ஆக்சுவலாக வர வச்சதே வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம் வாங்க பேசி முடிச்சுக்கலாம் அப்படின்னு தான் கூப்பிட்டாங்க. அப்போ எங்கள் மக்கள்லாம் உள்ளே போனது, பொதுமக்கள் அங்கே போனதுமே பேச ஆரம்பிக்கும் போதே வந்து நார்த் இந்தியன்ஸ் ஒரு முப்பது நாற்பது பேர் வந்து ஒரு யூனிஃபார்மாக ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருந்தானுங்க. வந்து எல்லாத்தையும் வந்து நல்லா ஒரு வீட்டுக்கட்டை எல்லா கையிலையும் வச்சுருந்தானுங்க. வச்சு எல்லாத்தையும் தாக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. இப்போ நாங்கள் எதுக்குன்னா எதுக்கு இங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, இந்த பாலம் கட்டுறதுங்கிறது ஒரு உள்ளூர் பிரச்சனை. நார்த் இந்தியன்ஸை ஏவி விட்டு பொதுமக்களை தாக்குறாங்க. இப்போ அதுக்காகத்தான் வந்து நாங்கள் இங்கே வந்து இருக்கிறது.